யூடியூப் நேயர்களுக்கு Jayasreenivasan Guruji அன்பார்ந்த வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் Jayasreenivasan TV Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜெய் சித்தி விநாயகா, ஜெய் சரபேஸ்வரா, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாவதார் பாபா, ஜெய் காத்ரி லக்ஷ்மி நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நலமா நேயர்களே, சௌக்கியமா நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்னன்னா, ரெண்டாம் நம்பர்ல பிறந்திருக்கிறவங்களுக்கு 2026 இங்கிலீஷ் நியூ இயர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். உடனே நீங்கள்லாம் Jayasreenivasan TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு கமெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. 2/11/2029 இந்த தேதியை ரூல் பண்ணக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். சந்திரன் வந்து சூரியனுடைய நிழல் கிரகம். சூரியனிலிருந்து வெளிச்சம் எடுத்து பிரதிபலிக்குது அப்படிங்கிற மாதிரி. அதனால சூரியனுடைய குவாலிட்டிஸ் இதுக்கு வந்தாலுமே அங்கிலிருந்து வரக்கூடிய ஒரிஜினல் விஷயத்தை எடுத்துக்கிட்டு இவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்கன்றதுனால இவங்க என்டர்டெயின்மெண்ட், அதே போல் ஹாஸ்பிட்டாலிட்டி, இமேஜினேஷன், இதுக்கு தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாங்க. இவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும்போது ஸ்ட்ரிக்டடாக இருக்க மாட்டாங்க, ஃப்ளெக்சிபிளாக தான் இருப்பாங்க. அதனால ரொம்ப பேர் இவங்கள டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்குவாங்க. அதுதான் பிரச்சனை. அது இந்த வருஷம் நீங்கள் குறைச்சிக்கணும். ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் ஒன்றாம் நம்பருக்கு 100க்கு 100 எப்படி இருந்துச்சோ, ரெண்டாம் நம்பருக்கு வந்து 70% தான், 70-75% தான். நீங்கள் அதை முயற்சி எடுத்து உங்கள் இன்டெலிஜென்ஸோட இன்னும் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆட் பண்ணி 70% இன்னொரு 25% சேர்த்து 95% பண்ணிக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணலாம், எப்படி இருக்கும் இந்த நியூ இயர் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ப்ளஸ் பாயிண்ட்ஸு, அப்புறமா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன லக்கி டிப்ஸ் யூஸ் பண்ணலாம்ங்கிறத பற்றியெல்லாம் பேச போகிறோம். ஸோ உடனே நீங்கள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஒரு numerology course, numerology, astrology, vastu, Sankhya Vastu Jyotir விக்ஞானம் அப்படின்னு வச்சு ஒரு 4 புஸ்தகங்கள் எழுதியிருக்கோம். ஓகே, அது புக் மெட்டீரியலாக கொடுத்து, okay, 3 months course, online course. நீங்கள் எந்த நாட்டிலாவது இருக்கலாம், எந்த ஸ்டேட்டில் இருக்கலாம். Online course 3 months, Wednesday, Thursday evening 7:30, evening 7:30 AM, 7 to 7:30 AM. So classes நடக்கும். நீங்களும் கூட நம்ம ஃபவுண்டேஷன்லேருந்து சர்டிஃபிகேட் வாங்கி குரு சிஷ்யர் 2 பேருமே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியதுக்கு ஒரு நல்ல யோகம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ சங்கியாவாஸ்து ஜோதிர் விக்ஞான் இந்த புஸ்தகங்கள் வந்து உங்களுக்கு வெளியில் எங்கேயும் கிடைக்காது, புக் மெட்டீரியலாக கொடுக்குறோம். இப்போது அட் ப்ரெசென்ட் கன்னடா அப்புறமா தெலுங்கில் இருக்குது, இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் புத்தகங்கள் போட போகிறோம். அப்போது உங்களுக்கு அந்த இங்கிலீஷில் கொடுக்கலாம், புஸ்தகங்களை கொடுக்கலாம். ஸோ நீங்கள் கூட கற்றுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ 2, 11, 20, 29 தேதி பிறந்திருக்கவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ், அரசு ஊழியர்கள் யார் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான வருஷம். நார்மலாக ரெண்டாம் நம்பரில் இருக்கும் கொஞ்சம் பயப்படுவாங்க, இந்த வேலை அந்த வேலை கொஞ்சம் செய்யறது, கொஞ்சம் டீவியேஷன் செய்யறதுக்கு. இந்த 1ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இவங்கெல்லாம் இருப்பாங்களா, அவங்களே போ இப்போ செஞ்சாச்சு இல்லையா, இப்போ என்ன அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இந்த ரெண்டாம் நம்பரில் இருக்கும் இது செஞ்சுட்டேன் தப்பாயிருமோ என்ன ஆகிருமோ அப்படிங்கிற மாதிரி பயமெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அந்த பயமெல்லாம் இந்த வருஷம் போகும். அதனால ஏதாவது உங்கள் மேலே என்கொயரி நோட்டீஸ் ஏதாவது அரசு ஊழியராக இருந்து உங்கள் மேலே இருந்ததுன்னா இந்த வருஷம் விடாதீங்க, போய் உட்கார்ந்து பேசி அதை சரி பண்ணிக்கலாம். அதே போல் அரசு உத்தியோகம் வேணும், அரசு பொறுப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய எக்ஸாமினேஷன் எழுதிட்டு இருப்பீங்க. ரெண்டாம் நம்பரில் பிறந்திருக்கிறவங்க 2, 11, 20, 29 இந்த வருஷம் த்ரூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Guruji railway department, police department, educational department, state லெவலில், சென்ட்ரல் லெவலில் ஐஏஎஸ், இந்த மாதிரி ஐபிஎஸ், ஐஆர்எஸ் எழுதுறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் த்ரூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுங்க. கான்ஸ்டபிள்லேருந்து கமிஷனர் வரைக்கும், கார்பரேட்டர்லேருந்து மினிஸ்டர் வரைக்கும் எல்லாருக்குமே அரசியலில் கவர்மெண்ட்டில் நல்ல அருமையான விஷயங்கள், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க. ப்ரைவேட் செக்டரில் இருக்கிறவங்களுக்கும் அருமையான ரிசல்ட்ஸ் இருக்குது. அதே போல் பிஸ்னஸில் கன்சல்டன்சி பிஸ்னஸ், அது ரியல் எஸ்டேட் ஆகட்டும், ஏதாவது சாஃப்ட்வேர் கன்சல்டன்சி ஆகட்டும், இல்லை எஜுகேஷ்னல் ட்ரைனிங் கோச்சிங் சென்டர் ஆகட்டும், இந்த மாதிரி கன்சல்டன்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். Food and beverages, hotels, resorts நடத்துகிறவங்களுக்கு அருமையான results. Perishable goods, vegetables, organic vegetable, agriculture, water based products, இதெல்லாம் இப்போ மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களும் சரி, சேல்ஸ் பண்ணுறவங்களும் சரி, அருமையான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ சீ ஃபுட்டுன்னு சொல்லுவோம், ஃபிஷ், ப்ரான்ஸு, இந்த மீட்டு, இதெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் அருமையான ரிசல்ட்ஸு. வெளிநாட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அருமையான ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்லா, பணப்பற்றாக்குறை கட்டாயம் இல்லை, இந்த வருஷம் நல்லா இருக்கும். பணப்பற்றாக்குறை இப்போ எதுவுமே வராது, அருமையான ஃபினான்ஷியல் ஃப்ளோ இருக்கும். ஸோ நல்லா இருப்பீங்க இந்த வருஷம். ஸோ இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வந்து உங்களுக்கு சூரியனுடைய வருஷம்ன்றதுனால ஒரு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ், ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகி எல்லாரும் கூட பேசும்போது, கொலீக்ஸ் ஆகட்டும், வீட்டில் ஆகட்டும், அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் கூட பேசும்போது கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸில் கமாண்டிங் நேச்சராக பேசி கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கலாம். அதே போல் ஒரு இமேஜினேஷன், ஹாலோஜினேஷன், இன்ஃபாக்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவோமே, இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பியூசி, கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன் சொல்கிற ஆண் பெண் மாணவ மாணவிகளுக்கு லவ், அஃபேர், அவங்க மேலே ஏதோ ஒரு மோகம், இந்த மாதிரிலாம் வந்து காதல், இதெல்லாம் வந்து அவங்க படிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனுக்கும் பிரச்சனை, அவங்க இன்ஸ்டிடியூஷனில் படிக்க இருக்கிற மேனேஜ்மெண்ட் அப்பா அம்மாவை கூப்பிட்டு உங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பஞ்சாயத்து நடந்து டிப்ரெஷனுக்கு போய் போதும்டா சாமின்ற மாதிரி சூசைடல் தாட்டெல்லாம் வந்துடும். அதனால குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை, என்னால் பேரண்ட்ஸ்க்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அப்புறமா நாம திட்டிடுவோம் ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸு, அப்புறமா ஐயோ பொழைச்சா போதும்டா, எதுக்குடா இந்த மாதிரிலாம் பண்ணோம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதை அப்படி கழட்டி விடாமல் நாம் வீட்டுக்கு கொண்டு வந்து பையன் பொண்ணு மனசுக்கு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துடும். அதனால முதல்ல சொல்லி வைங்க. அதுக்காக அவங்க பின்னாடி வாட்ச்மேன் மாதிரி போகிறதில்ல. ஏய் இந்த வருஷம் இப்படி இருக்காமா பார்த்துக்கோ, 2ஆம் நம்பர் நீ காதல் வயப்பட்டுறலாம் அப்படி இப்படிங்கலாம் போயிடாதீங்க, பார்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கும் அப்படி இருக்குது. சார் வீட்டுக்காரர் எப்படி தங்கமான மனுஷன் சார், இப்போ ஏதோ கொல்லிகான் பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்களோட ஏதோ குசு பிசு அது இதுன்னு சொல்கிறாங்க சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது அப்படி கேட்டேன் சார். அப்புறமா என்ன அடிக்க ஆரம்பிச்சார். அரே வீட்டில் நம்ம எப்பவுமே 20 10 15 வருஷம் 20 வருஷம் ஃபேமிலி லைஃப்பில் கையெட்டு நீட்டினவர் இல்லை, அடிச்சிட்டாரு அப்படி இப்படின்ற மாதிரி நினச்சி அப்புறமா அவரே டிப்ரெஷனுக்கு மாதிரி போய் அவர் ஏதோ மருந்து குடிக்கிற அப்படிங்க இந்த மாதிரிலாம் ஏதாவது சின்ன சின்னதாக தேவையற்றது வந்துடலாம். ஏன்னா 2, 11, 20, 29 ஒரு மாதிரி எமோஷனல் பீப்புள். 1ஆம் நம்பருன்றது கான்ஃபிடென்ஸான நம்பரு. அங்கிலிருந்து வெளிச்சம் தான் இவங்க வருவாங்க. ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகி இந்த மாதிரியெல்லாம் எமோஷனல் பிளாக்மெயிலிங் நீங்களே பண்ணிக்கிற மாதிரிலாம் சில பிரச்சனைகள் வந்துடலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதை. அதுக்குலேருந்து வெளியில வர்றதுக்கு ஒன்று ஒன்று தான். அம்பாளுடைய பக்தராக தான் 90% இருப்பாங்க. 2, 11, 20, 20, 29. அம்பாளை விடாதீங்க, அவங்கள அப்படியே கட்டி பிடிச்சிருங்க. நீ தான் கதி, நான் உனக்கு சரணாகதி அப்படின்னு அம்பாளுடைய காலை கட்டி பிடிச்சிருங்க. அப்படி ஓம் க்ளீம் காளிகாய நமஹ எவ்வளோ தடவை சொல்ல முடியுமா சொல்லுங்க. மாலை எடுத்தெல்லாம் உக்காராதீங்க. ஓம் க்ளீம் காளிகாய நமஹ, ஓம் க்ளீம் காளிகாய நமஹ, ஓம் க்ளீம் காளிகாய நமஹ, ஓம் க்ளீம் காளிகாய. அகண்ட ஜப்பம். எங்கேயோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஹாஃப் அன் அவர் பண்ணுங்க. டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரெயினில் பஸ்ல டிராவல் பண்றீங்க, டிரைவிங் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓம் க்ளீம் காளிகாய நமஹ சொல்லிட்டே இருங்க. அம்மனுடைய சக்தி பீடங்கள் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இருக்கு அம்மனுடைய சக்தி பீடங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்கு. ஓகே, ஸோ அருமையான சக்தி பீடங்கள் இருக்கு. கர்நாடகாவில் சாமுண்டேஸ்வரி, கொல்லூர் மூகாம்பிகா, கேரளாவில் கொடங்கையல் பகவதி அம்மன், மன்னன்புரத்துக்காவும் பகவதி அம்மன், அப்புறமா சோட்டானிக்கரை பகவதி அம்மன், எவ்வளோ வேணும் பகவதி அம்மன். இன்னும் நார்த்துக்கு போனீங்கன்னா கல்கத்தாவில் காளி, தாராபீட்டம் இருக்குது, அப்புறமா காமாக்கியா அஸ்ஸாம் இருக்குது, வைஷ்ணவ தேவி இருக்குது. தமிழ்நாட்டில் அம்மனுடைய பீட்டங்கள் எவ்வளோ வேணும் உங்களுக்கு. கஞ்சி காமாட்சி, அதுவும் ஒரு நல்ல பவர்ஃபுல்லாக அம்மனுடைய பீட்டம் தானே. ஸோ மதுரை மீனாட்சி, ஸோ ஆந்திர பிரதேசில் பெஜவாடா கனக துர்கா, அருமையான பீட்டங்கள் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த வருஷம் 6, 15, 24 சக்தி பீட்டங்களை போய் தரிசனம் பண்ணுங்க. ஓம் க்ளீம் காளிகாய் நமஹ விடவா இல்லவே இல்லை. எப்பவுமே அதை ஜபம் பண்ணுங்க, அகண்ட ஜபமா. அம்மா உங்க கூடவே இருப்பாங்க, உங்க எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பாங்க. இந்த வருஷம் முழுவதும் ஒயிட் கலரை லக்கி கலராக பயன்படுத்துங்க. மேக்சிமம் வாரத்தில் ஒரு 2-3 தடவையாவது ஒயிட் ஷர்ட்டை போடுங்க. லேடிஸ் ஒயிட் கலரில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் போட்டுக்கலாம். ஸோ ஒரு வெள்ளை நூல் எடுத்துக்கோங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு நாட்ஸ் போட்டு வைங்க. 51 நாட்ஸ் போட்டு அம்மனுடைய கோயிலில் வச்சு ஒரு திங்கக்கிழமை ரைட் ஹேண்டுக்கு மேல்ஸு, லெஃப்ட் ஹேண்டுக்கு ஃபீமேல்ஸ் கட்டிக்கோங்க. ஒரு 48 நாள் அந்த கயிறு கையில் இருக்கட்டும். அதை திருஷ்டி மாதிரி எடுத்துட்டு 48 நாள் கழித்து எங்கேயாவது போட்டு ஒரு புது கயிறு கட்டுங்க. அப்படி அருமையாக இருக்கும் ரிசல்ட்ஸு. இந்த வருஷம் முழுவதும் தட்சிண ஆக்னேயம், சவுத் ஈஸ்ட் கார்னர், அதை லக்கி டைரக்ஷனாக பார்த்து வேலையை ஆரம்பிங்க. வீட்டிலேருந்து வெளியில் நடக்கணும், சவுத் ஈஸ்ட்டுக்கு ஒரு 2 அடி போட்டு அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வெளியில் கிளம்புங்க. ஒரு மெயில், ஒரு மெசேஜ் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. நார்த் ஃபேஸ் பண்ணியே டைப் பண்ணுங்கள், நார்த் ஃபேஸ் பண்ணியே சென்ட் பண்ணுங்கள். அருமையான ரிசல்ட் உங்களுக்கு மெயிலுக்கு, மெசேஜுக்கு. ஒரு கால் அட்டென்ட் பண்ணோம், சவுத் ஈஸ்ட் பார்த்து அட்டென்ட் பண்ணுங்கள். ஒரு ஜூம் கால், ஒரு வீடியோ கால், ஒரு கான்ஃபரன்ஸ் சவுத் ஈஸ்ட்டை பார்த்து அட்டென்ட் பண்ணுங்க. அருமையாக இருக்கும். இந்த வருஷம் முழுவதும் 6 லக்கி நம்பரை பயன்படுத்துங்க. காலைல நான் 4 மணிக்கு எந்திரிக்கணும், 4 மணி 2 நிமிஷத்துக்கு அலாரம் வைங்க. 10 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பணும், 10 மணி 5 நிமிஷத்துக்கு கிளம்புங்க. மதியம் 1 மணி, மதியம் 1 மணினா 00 ஹவர்ஸுக்கு மொபைல் செட் பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ் பேர்மெண்ட். மதியம் 13 மணின்னு காட்டும். எங்கேயோ வெளியில் கிளம்புனா 13 மணிக்கு, 13 மணி 2 நிமிஷத்துக்கு கிளம்புங்க. 14 மணி காட்டும், 2 மணின்னா 14 மணி 1 நிமிஷத்துக்கு கிளம்புங்க. அருமையான ரிசல்ட் கிடைக்கும். பேங்க் அக்கௌண்ட் 6ஆம் நம்பர் டோட்டல் வர அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் டெபாசிட்டு, ட்ரா என்ன இருந்தாலும் பண்ணுங்கள். 4000 டெபாசிட் பண்ணோம், 4200 டெபாசிட் பண்ணுங்கள். 50,000 டெபாசிட் பண்ணோம், 50,100 டெபாசிட் பண்ணுங்கள். 6 ஆயிடுச்சு. ஒரு பெட்ரோல் போடணும் 3000க்கு, 3300க்கு போடுங்க. ஒரு டீசல் போடணும் 2000க்கு, 2400க்கு போடுங்க. இந்த மாதிரி 6ஆம் நம்பரை எவ்வளோ பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளவும் சக்ஸஸ்ஃபுல் தான். ஆல்மோஸ்ட் அருமையான சக்ஸஸ்ஃபுல்லான லக்கி டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இது எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், பாருங்கள் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும்னு. 70% நான் சொல்லியிருக்கேன், அதுக்கு தயக்கம் வேண்டாம். அது அப்படியே இன்னொரு 20% 25% இந்த லக்கி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா 95க்கு வந்துடுவீங்க. அருமையான ரிசல்ட் வரும். இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சித்தி விநாயக சரபேஸ்வர சுவாமி ஆயுர் ஆரோக்கிய அஷ்டேஸ்வரத்தை அனுகிரகம் பண்ணட்டும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு மறுபடியும் புதிய வீடியோகளுடன் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயா ஸ்ரீனிவாசன் குருஜி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து, வசுதைவ குடும்பகம்.